Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்ற ஒரு லெசன்லேருந்து லைவ் டெஸ்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கேள்விகள் பார்க்க போகிறோங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் தான். ரெடியா காய்ஸ்? இந்த டைமில் green, black, blue, red pen ரொம்ப க்ரூஷியல். ஏன்னா நீங்கள் வந்து படிச்சீங்கன்னா படித்த எல்லா விஷயத்தையும் இறக்க வேண்டிய டைம். இது இல்லாமல் ஒரு யூனிட் 6ல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் மிஸ் பண்ணிடவே கூடாது. ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடினா எல்லாரும் தம்ஸ் அப் போட்டுருங்க பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் வாங்கணும் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆயிருக்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா. ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா, நான் எப்பயுமே சொல்கிறது தான், கடைசி கொஷின் பாருங்கள், செம்ம ட்விஸ்டடாக இருக்கும். கடைசி கொஷின் ரைட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே மார்க் கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? க்ரீன் பண்ணி கொடுத்துடலாங்க. ஓகே, பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. பொறுத்துக்க. ஆரிய சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், சத்தியசோதக் சமாஜம், நாம்தாரி இயக்கம். அவ்வளோதாங்க. சூப்பருங்க. பாருங்க, ஆரிய சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், சத்தியசோதக் சமாஜ், நாம்தாரி இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். இது மட்டும் தான் உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். அப்போ 1ன்ற பட்சத்தில் இது ரெண்டுத்தையும் எலிமினேஷன் பண்ணிட்டு என்ன பண்ணிருக்கலாம், ஆன்சர் டிஏ செலக்ட் பண்ணி போட்டுட்டு இருக்கலாங்க. குட். கொஸ்டின் நம்பர் 2, ராஜாராம் மோகன் ராய் 1828ஆம் ஆண்டு பிரம்ம சமாஜத்தை நிறுவி எந்த நாள் கல்கத்தாவில் ஒரு கோவிலை கட்டினார்? சூப்பருங்க, சூப்பருங்க. ஆகஸ்ட் 20 அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாங்க. சரிங்களா? ஓகேங்களா? அப்போ ஒன்றும் இல்லைங்க, ஆகஸ்ட் 20ஆம் தேதி கட்டுறாரு. ஒரு 8 வருஷம் கழிச்சு என்ன பண்ணிடுறாரு, பிரம்ம சமாஜத்தை நிறுவினார் அப்படின்னா பிரம்ம சமாஜத்தை நிறுவிய ஆண்டு பாருங்க 1828ன்னு வருதா பாருங்க. ஸோ இப்படி தான் நம்ம என்ன பண்ணோம், ஆட் பண்ணிக்கணுங்க ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் குறித்த கூற்றுகளில் தவறானதை தேர்வு செய். ஸோ நான் தவறு என்னன்னு மட்டும் படிச்சிடுறேன், நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. நான் எப்பவும் சொல்கிறேன், கேள்விக்கு ஏற்ற மாதிரி தான் டைம் கொடுப்பேன். ஓகே, இங்கே பாருங்க, ஆப்ஷன் டி பாருங்களேன். கடவுளுக்கு செய்யப்படும் சேவையே மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவையாக கூறினார். இல்லை, மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவையே கடவுளுக்கு செய்யப்படும் சேவை என்று கூறியவர் தான் யாரு? ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படின்னு சொல்றாங்க. ஜீவன் என்பதே சிவன் என்றது பரமஹம்சர் கூறிய அனைத்து மதங்களும் உலகளாவிய அதுவும் கரெக்டு. இது எல்லாமே பஜனை பாடல்கள் படிந்தார், அதையும் சரிதாங்க. அடுத்தது ஃபோர்த் ஒன், ஆலன் ஆக்டோன் யூம் ஏஹோ யூம் எந்த ஆண்டு சென்னையில் பிரம்மஞான சபையின் கூட்டம் ஒன்றில் தலைமை தாங்கினார்? Important question.
ஆப்ஷன் ஏ, டிசம்பர் 1884ஆம் ஆண்டு தான். இந்த இடத்துல தான் என்ன பண்ணுவாங்க, ஐஎன்சி ஃபார்மேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுப்பாங்க. சென்னை மகாஜனத்தை சேர்ந்த உறுப்பினர்களும் இங்கே கலந்துட்டு இருப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மாநாடுங்க. எங்களுடைய எல்லா அனைத்து மதங்களிலும் உண்மைகள் இருந்தாக வேண்டும் என்பதல்ல, ஆனால் உலகத்தில் நிறுவப்பட்ட அனைத்து மதங்களும் உண்மையானவே என்று கூறியவர் யார்? ஸோ இது ட்ரீட்டி ஆஃப் டீயே அப்ளை பண்ணிருக்கலாம் நான். Good good. Kesava Chandra Sen தான் இந்த வார்த்தையை கூறியிருப்பாருங்க. அடுத்தது காலவரிசைப்படுத்துக. பிரம்ம சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், சாதாரண சதன், ஆரிய சமாஜம். டைம் தரேன், 10 செகண்ட்ஸ் ஒன்லி. பாருங்க, பிரம்ம சமாஜம் ஃபர்ஸ்ட், பிரார்த்தனை சமாஜம் செகண்ட், ஆரிய சமாஜம் ஃபோர்த்து, சாதாரண சமாஜம் ராமாபாய் அவர்களால். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு வந்துருக்கு. அப்போ பாருங்க ஆன்சர் பாருங்க, 1 2 4 3 எங்க இருக்கு பாருங்க, ஆன்சர் சி. அவ்வளோதான், அப்படியே போட்டுடணும். நெக்ஸ்ட் செவன்த் ஒன், கைமை பெண்களை உயிரோடு எரிக்கும் பழக்கத்தை ஆதரிப்போருக்கும் எதிர்ப்போருக்கும் இடையே நடைபெற்ற விவாதம் என்ற தலைப்பில் கட்டுரையை எழுதியவர். Good good good. Rajaram மோகன் ராய் தான் எழுதியிருப்பாருங்க. அடுத்தது பிரம்ம சமாஜம் நாடகம் என்ற தலைப்பில் ஒரு நாடகத்தை எழுதியவர். அவ்வளவுதாங்க, காசி விஸ்வநாத முதலியார் தான் பண்ணியிருப்பாருங்க. அடுத்தது சென்னையில பிரம்ம சமாஜத்தின் கூற்றுகளில் தவறானதை தேர்வு செய்.
அவ்வளோ பாருங்க, இங்க பாருங்களேன். ஆப்ஷன் சி பாருங்க, கைமை பெண் மறுமணத்தை எதிர்த்ததுன்னு கொடுத்துருக்கோம். கிடையாது. என்ன பண்ணியிருக்காங்க? ஆதரித்தது அப்படின்னு போட்டிருந்தீங்கன்னா ஆன்சர் ரைட்டுங்க. அப்போ சி தான் தவறு. 10th one பாருங்க. 1864ஆம் ஆண்டு தத்துவ போதினி இதழ் யாரால் தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் டி சைதை காசி விஸ்வநாத முதலியார் தலைமையில் தான் தொடங்கப்பட்டிருக்குங்க. அடுத்தது 11வது, தேசிய சமூக மாநாடு என்ற அமைப்பு யாரால் உருவாக்கப்பட்டது? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்சி கூடினதுக்கு அப்புறம் இது வந்து ஒரு கூட்டம் கூடும். எக்ஸலண்ட். எம்ஜி ரானடேவால் தான் உருவாக்கப்பட்டது. அடுத்தது 12வது கேள்வி. எம்ஜி ரானடே, ஆர்ஜி பண்டார்கர் ஆகியோர் எந்த இயக்கத்திற்கு வலிமை சேர்த்தனர்? Good good. பிரார்த்தனை சமாஜம் என்ற இயக்கத்திற்கு தான் வலிமை சேர்த்திருப்பாங்கப்பா. 13வது, பிராமணர் அல்லாதோர் இயக்கத்திற்கு அடித்தளமிட்டவர் யார்? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிராமணர் அல்லாத இயக்கத்திற்கு அடித்தளமிட்டவர். பரவாயில்லையே. கரெக்டாக தப்பாக ஆன்சர் பண்ணுறீங்க, இல்லை தப்பாக கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களான்னு தெரியல. ஓகே குட். ஆப்ஷன் சி தான், மகாத்மா ஜோதிராவ் பூலே தான் பண்ணியிருப்பாருங்க. அடுத்து 14வது கேள்வி. பின்வரும் கூற்றுகளை கவனித்து சரியான விடையை தேர்வு செய். டைம் தரேன்.
ஆரிய சமாஜத்தை உருவாக்கியவர் கரெக்டு. 18 ஆண்டுகள் கிடையாது, 17 ஆண்டுகள். எவ்வளோங்க? 17 இயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. 17 ஆண்டுகள் சுற்றி வந்தார். அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி, சாரிங்க பின்ட்டு ஆன்சர் வந்து சி வருமா பாருங்க. என்ன சார் சொல்றீங்க? ஆமாங்க, மீதி எல்லாமே ரைட்டு. சத்யார்த்த பிரகாஷ் நூல், வேதங்க கோ பேக் டு வேதாஸ்ன்னு சொன்னதும் இவர் தான் சொல்றாங்க. அடுத்து, அனைத்து மத கருத்துக்களும் ஒரே இலக்கை சென்றடையும் பல்வேறு பாதைகள் என்று கூறியவர் யார்? வாங்க வாங்க, ஸ்பீடா வாங்க. குட். ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் சொல்லியிருப்பாருங்க. அடுத்தது, கீழ்காணும் கூற்றுகளை கவனி. இதுல எது சரின்னு சொல்லிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். சரி கேக்குறேங்க. Excellent guys, super. இப்போ பாருங்க, ஆப்ஷன் பி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 1875 கிட்ட வந்திருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 86 இடத்து ரைட்டு. பௌத்த மதம் மீண்டும் புத்துயிர் பெறுவதில் பிரம்மஞான சபை முக்கிய பங்காற்றியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது, தயானந்த சரஸ்வதி சத்யார்த்த பிரகாஷ் என்ற தனது நூலை எந்த ஆண்டு வெளியிட்டார்? அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் சி 1875ஆம் ஆண்டு வெளியிட்டார். அயோத்திதாசர் பண்டிதர் யாருடன் கொண்ட தொடர்பின் காரணமாக நவீன பௌத்தத்திற்கு அறிமுகமானார், மாறினார்? சூப்பருங்க, சூப்பருங்க. ஆல்காட்டுடைய அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுவார், அவருடைய முறைகளை கொண்டு இலங்கைக்கு போயிட்டு என்ன பண்ணுவார், மாறிடுவார். அடுத்தது, பின்வருவனற்றுள் ஜோதிபா பூலே எழுதிய நூல் எது? ஈஸியான கேள்வி, தப்பு பண்ண மாட்டீங்க. எக்ஸாக்டா என்ன சொல்லுவாங்கன்னா அதுக்கு இந்த நூல் தானே, அடிமைத்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய குலாம்கிரி என்ற நூலை எழுதியிருக்காங்க. சூப்பருங்க. அடுத்தது 21, 20வது, பண்டித ராமாபாய் குறித்து கூற்றுகளில் சரியான விடையை தேர்வு செய்.
பார்க்கலாம் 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 வாங்க ஸ்பீடா ஸ்பீடா. ஸோ பாருங்க, இவங்க சாதாரண சதன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்தி சதன், பண்டித சரஸ்வதி, ஆரிய மகிழா சமாஜ் என்ற எல்லா அமைப்பையும் யார் நிறுவனம்னா இவங்க தான் நிரூபாங்க. அப்போ ஆன்சர் டிங்க. 1 2 3 4 தான் சரி. இந்தியாவில் பௌத்த மதம் மீண்டும் புத்துயிர் பெறுவதில் முக்கிய பங்கு ஆற்றிய அமைப்பு எது? ஸோ பாருங்க, இந்த மாதிரி கேள்வி டிஎன்பிஎஸ்சி வைப்போம். ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி நீங்க படிச்சிருந்தீங்கன்னா அப்படியே இங்க கேள்வி அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். Easy plus plus 100 100 time ஈஸியான கேள்வி. அவ்வளோதாங்க, பிரம்மஞான சபை. அடுத்தது வாங்க உங்க ஸ்பீட் போயிடலாம். பண்டித ராமாபாய் தொடங்கிய வீடற்றவர்களுக்கான இல்லம் எது? அப்பாடா, எல்லாமே இருக்கும். எப்படி நீங்க வந்து தப்பு பண்ணுவீங்க. அவ்வளோதாங்க, சாதாரண சதன் அப்படின்ற ஒரு அமைப்பு தான் தொடங்கியிருப்பாங்க. அடுத்து 23வது, ஸ்ரீ நாராயணகுரு எந்த சமூகத்தை சேர்ந்த ஈட்டிய முனையாக விளங்கினார்? ட்ரீட்டி ஆஃப் டி அப்ளை. யார் ஆன்சர் பண்றீங்களோ அவங்களுக்கு ஒரு டீயை பாஸ் பண்ண. ஆஹா, டீ இல்லை காஃபி கேட்பீங்க. சார் நான் டீ டோட்டலர்னு சொல்வீங்க, டீயும் குடிக்க மாட்டேன்வீங்க. Okay, anyway treaty of tea apply. நான் டீ தான் வாங்கி தருவேன்ப்பா, குடிக்கலனாலும் வலுக்கட்டாயமாக குடிக்க வைப்பேன். ஆனால் இது ஜெயிக்கணுமே. அவ்வளோதாங்க. கல் இறக்குவதை தொழிலாளர்கள் கொண்டோருக்காக தீட்டு முனையாக விளங்கினார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல அந்த இடத்துல சேர்ந்தவர்கள் தான் ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. அடுத்தது சரியான விடையை தேர்வு செய். அயோத்திதாசர் பிரம்மஞான சபையை சேர்ந்த ஆள்காட்டின் செல்வாக்கு உள்ளானார். ஆதி திராவிடர்களே உண்மையான பௌத்தர்கள் என்று கூறினார். மக்களை பௌத்த மதத்திற்கு மாற்றுவதை அவர் ஊக்குவிக்கவில்லை. சிங்காரவேலர் லட்சுமி நரசு அயோத்திதாசருடன் பங்காற்றினார்கள். இதுல எது சரி? ஒரு டைம் கொடுக்கலையா? டைம் கொடுத்துட்றேன். அவ்வளோதான், முடிஞ்சு. 3 ஆப்ஷன் எலிமினேஷன் ஊக்குவித்தார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டா 1 2 4 தான் ஆன்சர் ரைட். 25வது, சர் சையத் அகமது கானின் முற்போக்கான சமூக கருத்துக்களை அவருடைய எந்த பத்திரிகையின் மூலம் பரப்பப்பட்டது? எலிமினேஷன் பண்ணுங்க, ஆன்சர் போட்டுருவீங்க. அப்போ சார் சையத் அகமது கான் ஒரு பத்திரிகை எழுதியிருக்கார். நான் இந்த கொஸ்டினுக்கு எலிமினேஷன் மெத்தட் பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டேன். அவ்வளோதாங்க. குலாம்கிரின்றது கிடையாது, மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட் கிடையாது, சவுத் இந்தியன் மெயிலும் கிடையாது. இதெல்லாம் அவர் எழுதவே கிடையாது, வெவ்வேறு ஆள் எழுதுனாங்கன்னு தெரியும். அப்போ தகிப் உல் ஹக் க்ளூ அப்படின்ற பத்திரிகை தான் அவர் எழுதியிருக்காருங்க. சரி, நீங்க நோட் பண்ணுவீங்க இதை. அடுத்தது 26வது, சரியான விடையை தேர்ந்தெடு.
இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க. ஐயன் காளி ஸ்ரீ தர்ம பரிபாலன யோகம் என்ற அமைப்பை நிறுவினார். ஐயன் காளிலாம் நிறுவலைங்க. யாருங்க? நாராயணகுரு தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சாது ஜன பரிபாலன யோகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது இருப்பார். அப்போ 2 and 3 தான் ஆன்சர் ரைட்டுங்க. அடுத்தது, ஆதி திராவிடர்களே உண்மையான பௌத்தர்கள் என்று கூறியவர் யார்? இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு நிறைய பென் கிரீன் பென் வாங்கிடுவீங்க. ஏன்னா எல்லாமே படிச்சுட்டீங்க. ஓகேங்களா? சில இடங்கள்ல கொஷின் ஈஸியா இருக்கலாம் சொல்ல முடியாதுங்க. நீங்க படிச்சிருக்கீங்கிறத ஏத்துக்கணும். அவ்வளவுதாங்க. அயோத்தி தாஸ் தான் சொல்லியிருப்பார். வாங்க வாங்க ஸ்பீடா போயிடலாம், இன்னும் இருக்கிறது கம்மி. பிரம்ம சமாஜத்தை பற்றி பின்வரும் கூற்றுகளில் சரியானது அல்ல. ஏதோ ஒண்ணு சரியில்லை. இதுக்கு ட்ரீட்டி ஆஃப் டி அப்ளை. அது பிற சமயங்களின் போதனைகளை உள்ளடக்கவில்லை அப்படின்றது தவறு. இது எல்லாமே சரிங்க. ஸோ அப்போ ஆன்சர் டி தான் வந்து பார்த்தீங்கன்னா தவறு அப்படின்னு சொல்லிட்டு சரியானது அல்லனாலும் தவறுனாலும் ஒன்று தான். 29வது தவறான விடையை தேர்ந்தெடு. ட்ரீட்டி ஆஃப் டபுள் டி. நீங்க தோத்துட்டீங்கன்னா தோத்தவங்க எல்லாரும் எனக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்துடணும். ஜெயிச்சிட்டீங்கன்னா ஜெயிச்சவங்க எல்லாருக்கும் நான் டீ வாங்கி கொடுத்துட்றேன். என்னய்யா புஸ்குன்னு ரூல்ஸை மாத்திட்டாங்களே அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. ரூல்ஸ் சேஞ்ச் செய்யப்படும் எனக்கு ஏற்ற மாதிரி அப்படின்லாம் கிடையாதுங்க. முடிச்சிடலாம். முடிங்க முடிங்க முடிங்க. Okay okay okay. ஓ என்னங்க பாருங்க, அகமதியா கரெக்டு, தியோபந்த் இயக்கம் கரெக்டு, அலிகாரி இயக்கம் கரெக்டு, நவாத் உல் உலாமான்றது என் 94. ஓகேங்களா? இது மட்டும் தான் கொஞ்சம் தவறா இருக்கு. ஸோ அப்போ டி ஆப்ஷன் தான் தவறு அப்படின்னு போட்டிருக்கணும். தவறான கூற்றை தேர்ந்தெடு. நீங்களே படிங்க, டைம் தரேன். ஓ, மதத்தோடு தொடர்புடையது என்னும் ஒரே காரணத்திற்காக அனைத்து நிறுவனங்களையும் பாதுகாக்குமாறு விவேகானந்தர் கூறினார். தவறு. இதுதான் வருதா பாருங்க. அவர் கண்டனம் செய்தார், இதெல்லாம் தப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டனம் செய்தார், அதுதான் சொல்றாங்க. அடுத்து 31வது கேள்வி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல இருந்து அட்டன் பண்ணிட்டு வந்தா இந்த கேள்வினா உங்களுக்கு ரொம்ப ஈஸிங்க. அதே தான் கொஸ்டின் பேப்பர்லேயும் இருக்கும், டிஎன்பிஎஸ்சிலும். மொதல் கேள்வியிலேருந்து தெளிவாக படிச்சுட்டு வரணும். இது நமக்கு தெரியலையேன்னு விடக்கூடாது. கேள்வியை நல்லா படிச்சீங்கன்னா முடிஞ்சிச்சு.
மாத்தி விட்டுருக்கோங்க. நிரங்காரி இயக்கம் பாபா தயால்தாஸ், நாம்தாரி இயக்கம் யாரு? பாபா ராம்சிங். முடிஞ்சு போச்சா பாருங்க. இவர் ரெண்டு பேர், இவர் இங்க போட்டிருந்தாலும் இவர் இங்க போட்டிருந்தாலும் ரைட்டா வந்திருப்பாங்க. அப்ப என்ன ஆன்சரு? கூற்று 1, கூற்று 2 தவறு. கேசவ சந்திர சென் பிரம்ம சமாஜத்தில் இணைந்த ஆண்டு? அவ்வளவுதாங்க. சி 1857ஆம் ஆண்டு தான் போய் இணைஞ்சிருப்பாருங்க. 33வது, சரியான விடையை தேர்வு செய். டைம் தரேன், ஸ்பீடா வாங்க. இங்க பாருங்க, இந்த இடத்துல தேர்ட் ஒன் தப்பா இருக்க பாருங்க. 1884ன்னு வந்திருக்கணுமா பாருங்க. அப்போ என்ன பண்ணலாம்? ஆன்சர் வந்து 1 2 4 தான் ஆன்சர் ரைட்டுங்க. 34வது கேள்வி, குரானின் மீதான விளக்க உரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. Option C Sir Syed Ahmad Khan அவர் தான் பண்ணியிருப்பார். அடுத்து 35வது, தவறான விடையை தேர்வு செய். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இங்க எதுவுமே தவறில்லை. இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிக்கிங்க. அப்போ என்னது எல்லாமே சரின்னு இருக்கு. அப்போ பிறந்த ஆண்டு 27, முதல் பள்ளி 52, சத்தியசோதக சமாஜன்றது தொடங்கியவர் யாரு? இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ மூணுமே சரின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க, தவறு எதுவும் இல்லை. ஆரிய சமாஜம் சீர்திருத்த இயக்கங்களுக்கு தலைமையேற்ற இடம் எந்த பிளேஸ்ல தலைமையேற்றாங்க? அற்புதம், பஞ்சாப் என்ற பிளேஸ்ல தான் தலைமையேற்றிருப்பாங்கப்பா. 37, நாராயணகுரு டேஷ் எனும் ஊரில் ஒரு பெரிய கோவிலை கட்டி அதை அனைவருக்கும் அர்ப்பணித்தார். ஆன்சர் பி, அருவிபுரம் எனும் ஊரில் தான் பண்ணியிருப்பாருங்க. அடுத்து, அயோத்திதாசர் கீழ்கண்ட எந்த மொழிகளில் புலமை பெற்றிருந்தார்? ஆஹா, அவ்வளோதாங்க. அவருக்கு என்ன தெரியாது? ஹிந்தி தெரியாது. ஸோ அப்போ என்ன பண்ணிடலாம், இங்கே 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 எலிமினேஷன் பண்ணிட்டு சி ஆன்சரை போட்டுடலாங்க. 19 பொறுத்துக்க. ஸோ பொறுமையாக மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். ஆனால் ரொம்ப ஈஸியான பொறுத்துக்க நான் வச்சுக்கிறது. அவ்வளோதான். ஐயா வழி சமூகம் வைகுண்ட சுவாமிகள், திருவருட்பா ஜீவகருண்ய பாடல்கள், பாபா தயால்தாஸ் நம்ம பார்த்துருக்கோம். எனது நிரங்காரி இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் பாபா தயால்தாஸ்ன்னு சொல்லுவாங்க. தேர்டு ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் விதுவை மறுமண சங்கம். ஃபோர்த்து தேவேந்திர ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க. அப்போ ஆப்ஷன் ஏழு இருக்கா பாருங்க. சார் 4 5 2 1 3 இருக்கா? இருக்கு சார். அதாங்க ஆன்சர். அடுத்தது சையத் அகமது கான் குறித்து கூற்றுகளில் தவறானது சரிங்க, சரியானது எது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணுங்க. நீங்க என்ன ஆன்சர்னு சொல்லிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளவுதான், எல்லாமே சரிதான். அவர் எல்லாத்தையும் இந்த கூற்றுகள் அரசு பணிகளை ஏற்க சொல்லியிருப்பாரு. ஆங்கில நூல்களை குறிப்பாக அறிவியல் உருது மொழியில் மொழிபெயர்க்கம் செய்ய சொல்வாரு. அரசுடன் நல்லுறவை வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்வாரு. இது எல்லாமே சரிதாங்க. அடுத்தது 41 ராமலிங்க அடிகளார் வடலூரில் ஏழைகளுக்கு எந்த அமைப்பின் மூலம் உணவளிக்க தொடங்கினார்? <clears throat> Important question. சத்திய தர்ம சாலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது 42 தவறானது எவை எது? எல்லாரும் பத்தியும் கேட்டிருக்கோம், தவறானதுன்னு சொல்லணும். சமத்துவ சமாஜம் வைகுண்ட சுவாமிகள் தான். வங்காள உரைநடையின் முன்னோடி ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் தான். கல்கத்தாவில் திருவுருவற்ற கோயிலை நிறுவியவர் நம்ம பார்த்தோம் ஆகஸ்ட் 20 இவர் தான். ஐயன்காளி இதை பத்தி பேசியிருக்கவே மாட்டாங்க. அப்போ தவறுன்னு பார்த்தீங்கன்னா ஐயன்காளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாருங்க. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி இருப்பார். ராஜாராம் மோகன் ராய் கைமை பெண்களை உயிரோடு எரிக்கும் பழக்கத்தை ஆதரிப்போருக்கும் எதிர்ப்போருக்கும் இடையே நடைபெற்ற விவாதம் என்ற தலைப்பில் கட்டுரையை எழுதிய ஆண்டு. அங்க மேல ஒரு கொஸ்டின் கட்டுரை எழுதியவர் கேட்டிருந்தோம், இந்த ஆண்டு கேட்டோம். 5 seconds only.
18 18 தான் வருதுங்க. அடுத்தது 44வது, the United Patriotic Association, Muhammad Anglo Oriental Association ஆகியவை அமைப்புகள் யாருடையது? லாஸ்ட் கொஸ்டின் வரைக்கும் அட்டன் பண்றவங்க எல்லாருக்குமே ஒரு பெனிஃபிட் கிடைக்கும்ன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். பாருங்க, ஆப்ஷன் சையத் அகமது கான். கடைசி கேள்வி தாங்க இருக்கு உங்களுக்கு. பத்துஞ்சி நவ்ரோஜி என்பவர் ரஹ்மனுபாய் மத்தியஸ்தன சபா என்ற அமைப்பை ஏற்படுத்திய ஆண்டு. இந்த பார்சிகள் இயக்கத்துல இது வருங்க. ஆப்ஷன் 1851ஆம் ஆண்டு தான் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது 46வது கேள்வி, சரியான விடையை தேர்வு செய். ஆப்ஷன் 3 பாருங்க, 4 கொள்கைகள் வருமா பாருங்க, 5 கொள்கைகள் கொடுத்துருக்கோம், 4 கொள்கைகள். அப்ப என்ன ஆன்சர்? பி தான் ஆன்சர் வரும். ஸோ மீதி எல்லாமே ரைட்டுங்க. 47வது, வள்ளலார் என பிரபலமாக அறியப்படும் ராமலிங்க சுவாமிகள் சிதம்பரத்திற்கு அருகே உள்ள டேஷ் எனும் ஊரில் கிராமத்தில் பிறந்தார். மருதூர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்தில் பிறந்தார். 48வது, ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக பண்டிதர் அயோத்திதாசர் டேஷ் எனும் அமைப்பை நிறுவினார். அவ்வளவுதாங்க, அத்வைதானந்தா சபை. அடுத்தது அகாலிக் இயக்கம் டேஷின் மறு உருவாக செயல்பட்டது. இது ஒரு important treaty of tea apply. அடுத்த கேள்வி தான் பயங்கரமான ட்ரீட்டி ஆஃப் டீ. ஆவலுடன் காத்து கொண்டிருங்கள். குண்டை மொத கேள்வியில வச்சு நினைச்சிருப்பீங்க, ஆனா நான் மொத கேள்வியில குண்டு வைக்கல, எப்பவுமே இப்ப வந்து லாஸ்ட் கேள்வியில குண்டு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். சொல்லும் போதே பதறதே எல்லாம் கிடையாது. கண்டிப்பா அது தெரிஞ்சவங்களால மட்டும் தான் ஆன்சர் பண்ண முடியும்.
பயம்புறுத்தாதீங்க சார். ஆன்சர் டி சிங் சபான்றது தான். ஓகே, ரெடி காய்ஸ். கொஸ்டின் போகிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், நல்லா கேட்டுங்க. 50வது கேள்வி அட்டன் பண்றவங்க எல்லாருக்குமே 2 டீ. என்னங்க எத்தனை டீங்க? 2 டீ. உங்க டைரி எதனா இருந்துச்சுன்னா எழுதி வச்சுங்க, சார் இத்தனை டீ வாங்கி தரணும்னு சொல்லிட்டு. ஒரு வேளை தோத்தவங்க எல்லாருமே எழுதி வச்சுங்க, சாருக்கு நம்ம ஒரு டீ வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. நீங்க தோத்துட்டீங்கன்னா ஒரு டீ நான் வாங்கி தருவேன். ஓகேங்களா? சரி, நீங்க ஒரு டீ வாங்கி கொடுத்தா போதும். ஆனால் நான் ஜெயிச்சிட்டேன்னா, சரி நீங்க ஜெயிச்சிட்டா 2 டீ வாங்கி தரேன். கால வரிசைப்படுத்துக. கத்தம். கால வரிசைப்படுத்துக. இயரை வச்சு கேட்டிருந்தா கூட எதனா மனசாட்சியோட போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள திட்டிக்கூடாது. ஆன்சர் வந்துட்டு இருக்கணும். 10 செகண்ட்ஸ் மேலே போயிடுச்சு இந்த கொஷின்ஸ். ஸோ ஆன்சர் பாருங்க. First one, second one, third one, fourth one, fifth one. ஒரு பைசா தமிழன் லாஸ்ட் தெரிஞ்சாலும் ஆன்சர் போட்டிருக்கலாங்க. சாகும் வரை இருந்துச்சா பாருங்க, தொடங்கி சாகும் வரை ஒரு பைசா தமிழ் இருந்துச்சா? ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா 91 தான். ஓகே, 1907 1907 அப்படின்னு சொல்லிட்டு வந்தா இதுதான் லாஸ்ட். எலிமினேஷன் மெத்தடுக்காக தான் இந்த கொஸ்டின் வச்சிருக்கேன். பட் எனிவே எல்லாரும் சூப்பராக ஆன்சர் பண்ணீங்க, that's good. So என்ன பண்ணீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காம green, black, blue, red pen என்னன்னு சொல்லிட்டு போடுங்க. இது வரைக்கும் போட்டவங்க எல்லாருக்குமே எக்ஸலண்ட்டான வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். ஸோ எப்பவுமே கேட்டுங்க. ஸோ இனி வரும் காலங்கள் உங்களுக்கான காலங்கள் அமையன்னா நேரத்தை உங்களுக்கானதாக பயன்படுத்துங்க. ஓகேங்களா? ஓகேங்க, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.